இது வந்து கொஞ்சம் மனசில் பதிகிற மாதிரி. இதனால் வந்து காதலர்கள் மற்றும் நல்ல ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க எப்படி பாதிக்கப்படுறாங்க, இவங்க ஒரு மனிதனுடைய பேராசையினால் மற்ற ஒரு பல குடும்பங்கள் அந்த ஊரில் எப்படி பாதிக்கப்படுதுன்றதை வச்சு தான் இந்த படத்தை எடுத்தோம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்தது. இதுக்கு முக்கியமாக படம் வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் டெக்னீஷியன், அவங்க மாதிரி ஆர்டிஸ்ட்டு தான். ஏன்னா எல்லாருடைய ஒத்துழைப்பும், அவங்களுக்கு நம்ம வந்து சம்பளம் கொடுக்குறோமோ கொடுக்கலையோ, இந்த கதையை கேட்டு இதை இதில் நடித்து கொடுத்து இதை வெற்றி படமாக ஆக்குன்ற ஒரு முயற்சியில் இந்த நம்ம நக்கீரன், ரேவதி போன்ற நம்ம மியூசிக் டைரக்டருக்கெல்லாம் இந்த சம்பளமே கொடுக்கல. அதே மாதிரி கேமராமேன் இந்த மாதிரி தான் படத்தை பண்ணி நம்ம கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம்.
இயக்குனர் ராமா மாணிக்கம் இயக்கத்தில் மாணிக்கவேல் சினி கிரியேஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் புவி ஆசை. இதுல என் பி நக்கீரன், ரேவதி தாரன், துர்கா மற்றும் பலர் நடித்திருக்காங்க. புவி ஆசை படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
புவி ஆசை இந்த படத்தினுடைய டைட்டில். இந்த புவி ஆசைங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து இன்றைக்கி மண்ணாசை பிடித்து நிறைய அலைகிறாங்க. அதாவது பூமி, மொத்த பூமியும் தானே ஆளணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. அதை வந்து இந்த படத்தில் உள்ள எடுத்து காண்பிக்கிறதா அந்த க இந்த படத்தினுடைய கதையாக இருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இதில் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்கேன். அதாவது ப படத்தினுடைய இறுதி காட்சிகளில் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்கேன். ஹீரோயின் பண்ணியிருக்காங்க. மற்ற எல்லாரும் சிறப்பான முறையில் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஒரு கிராமத்து கதை, ஒரு வலுவான ஒரு மேட்ரு சொல்கிற மாதிரி ஒரு கதையாக இருக்கிறது. நன்றி.
இருக்கு. என்னோட பேர் வந்து ரேவதி தரன். ஸோ இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அஹ், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. என்னோட டேரக்டர் சார் ராமமாணிக்கம் சார் ரொம்பவே பொறுமையாக இருந்து ஹேண்டில் பண்ணி அண்டு கேட்டதெல்லாம் எல்லாமே வந்து ஸ்பாட்டில் எடுத்துகிட்டு வந்து கொடுத்து ரொம்ப கம்ஃபர்டபுள் ஜோனில் வச்சுக்கிட்டாரு. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது என்னுடைய முதல் படம். ஸோ இந்த படம் வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை, அஹ், இது ஒரு அஹ், விஷயம் இதில் சீக்கிரமாக நடக்கும் அப்படின்ட்டு. ஸோ இந்த படத்தில் ரெண்டு கதாநாயகி இருக்காங்கல்ல சார்? ரெண்டு கதாநாயகி. ஸோ இதில் எனக்கு வந்து <clears throat> கதாநாயகி இல்லாமல் ஒரு போல்டு கேரக்டராகவும் நான் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக படத்தை பாருங்கள், படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
வணக்கம், என் பேர் துர்கா. நான் கேரளாலேருந்து வரேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாருக்கு தான் thanks சொல்லணும். இவ இந்த படத்தில் எனக்கு சான்ஸ் கிடைக்கிறதுக்கு. இது என்னோடய செகண்ட் படம். நான் அதில் சைடு ரோல் பண்ணிகிட்டு இருக்கேன். அடுத்த செகண்ட் பார்ட், இந்த மூவியில் செகண்ட் பார்ட் இருக்குது. அதுக்கு என்ன ஒரு ரோல் த தராங்க சொன்னாங்க. அதனால் thanks.
இந்த படம் புவியாசை எனக்கு ராமமாணிக்கம் சார் கொடுத்த மூணாவது படம். அதாவது முதல்ல சித்திரை திங்கள், அடுத்தது எப்போதும் அவன் நினப்பு, இப்போ இந்த புவியாசை படம் எனக்கு கொடுத்துருக்காங்க. இதில் மூணு பாட்டு இருக்குது. பாடல்களெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த லெகின்ஸ் பேண்ட்டில் அந்த மாதிரி ஒரு பாட்டு, அது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் டான்ஸ் பண்ணின ஒரு பாட்டு. அப்புறம் வந்து தார தப்பட்டன்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டு வந்து வேல்முருகன், ஷில்பா அவங்க பாடியிருக்கிறாங்க. அது வந்து ஒரு ஃபோக்கு குத்துப்பாட்டு மாதிரி இருக்கும், ரொம்ப நல்ல பாட்டு. அப்புறம் வந்து இது கருவாச்சி அந்த பாட்டு, அது வந்து இசை நான் தான். ஆனால் டியூன் கம்போஸ் பண்ணது நம்ம ஃப்ரெண்டு குருஷேவ் அவர்கள். அந்த பாட்டும் ரொம்ப மெலடியஸாக இருக்கும். எல்லா பாட்டுமே நல்லா வந்திருக்குது. எல்லோரும் பாட்டில் பாடலை ரசிங்க. படமும் நல்ல கருத்து உள்ள படம். படத்தையும் தேட்டரில் எல்லாருமே பார்த்து வெற்றி படமாக மாற்றுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த புவியாசை படம் வந்து கதையை இன்னைக்கு உலகத்தில் நடந்துக்கிட்டு இருக்கிறது தான் மண்ணாசை. அதாவது சுருக்கமாக சொல்லப்போனால், மனிதனை தன்னோடு அணைத்து கொள்ள காத்திருக்கும் மண்ணை நம்புகிறான் மனிதன். இது பேராசை ஆகும் பொழுது இங்கே பல பிரச்சனைகளை உருவாக்கி விடுகிறது, பல பேர் பாதிக்கப்படுகிறார்கள். இதை அடிப்படையாக கொண்டு தான் அந்த கதையை வச்சுருக்கோம். இந்த கதையில் ஒரு முக்கியமான ரோலில் நம்ம ரேவதி பண்ணியிருக்கு. அது ரேவதி வந்து ஒரு சோசியல் சோசியல்னால் அந்த ஊருக்குள்ள ஒரு நல்லது செய்யக்கூடிய ஒரு பொண்ணாக பண்ணியிருக்கா. அப்போ இதுக்கு ஒரு எதிர்ப்பு அங்கே இருக்கக்கூடிய அந்த மண்ணாசையில் வந்து ஊரை விட்டு வெளியே போகிறவங்க சொத்தெல்லாம் கொள்ளையடிக்கிறது, ஊரை கொள்ளையடிக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆளுங்களை வந்து கண்டிக்கிற ஒரு அமைப்பு. அப்போ இந்த பொண்ணையே கொலை பண்ணுற அளவுக்கு வந்துடுறாங்க. அடுத்து இந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு ஆதிக்க வர்க்கத்தை சேர்ந்த ஒரு பையன் ஒரு சாதாரண ஒரு பொண்ணை போய் லவ் பண்ணுறான். இது வந்து பிடிக்காம அந்த பையனை மர்டர் பண்ணிடுறாங்க. அந்த பையன் யாருன்னு கேட்டால் அந்த பொண்ணோட தம்பி. அப்போ இவங்க அதை ரிவெஞ்ச் அடித்து அவங்கள முயற்சி முடியடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இதில் ஒரு கேரக்டராக நம்ம நக்கீரன் அவர்கள் வந்து ஒரு பூசாரி கேரக்டர் பண்ணியிருக்காரு. அது கோயிலையும் கோயில் சொத்தையும் கொள்ளையடிக்கிறாங்க. அப்போ அதை அவர் போய் தட்டி கேட்குறாரு. தட்டி கேட்குறப்ப அவர் ஒரு சாராய வியாபாரின்ற ஒரு முத்திரையை குத்தி ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடறாங்க. வெளியே வந்து இவங்களை எப்படி தட்டி கேட்குறாரு அப்படின்றது தான் அந்த கதை. ஒரு நல்லா சிறப்பாக பண்ணியிருக்கோம். மீடியாக்கள்லாம் சேர்ந்து எங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுத்தா கண்டிப்பாக நாங்கள் ஒரு நல்ல வளர்ச்சி வர முடியுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அடுத்து இந்த படத்தில் நல்ல இசை இசையமைப்பு கொடுத்தவர் நம்மளுடைய சரத் பிரியதேவ் நல்லா பண்ணியிருக்காரு. கேமராமேன் அவரும் நல்லா பண்ணியிருக்காரு. எல்லாருடைய ஒத்துழைப்பில் ரொம்ப லோ பட்ஜெட்டில் உருவான படம் தான் இந்த படம். ஆனால் கதை அம்சம் எல்லாமே நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக நாங்கள் நல்லா வருவோன்ற நம்பிக்கை இருக்குது உங்களுடைய வாழ்த்துக்களால். சோசியல் சம்மந்தப்பட்ட கதை தான். இன்றைக்கி நாட்டில் இருக்கக்கூடிய விஷயம் தான். அடுத்தவன் சொத்தை ஆசைப்படுறது, அவன் சொத்தை பிடுங்கிறது, இப்படி தான் வாழணுன்ற ஒரு முடிவில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து கொஞ்சம் மனசில் பதிகிற மாதிரி. இதனால் வந்து காதலர்கள் மற்றும் நல்ல ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க எப்படி பாதிக்கப்படுறாங்க, இவங்க ஒரு மனிதனுடைய பேராசையினால் மற்ற ஒரு பல குடும்பங்கள் அந்த ஊரில் எப்படி பாதிக்கப்படுதுன்றதை வச்சு தான் இந்த படத்தை எடுத்தோம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்தது. இதுக்கு முக்கியமாக படம் வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் டெக்னீஷியன், அவங்க மாதிரி ஆர்டிஸ்ட்டு தான். ஏன்னா எல்லாருடைய ஒத்துழைப்பும், அவங்களுக்கு நம்ம வந்து சம்பளம் கொடுக்குறோமோ கொடுக்கலையோ, இந்த கதையை கேட்டு இதை இதில் நடித்து கொடுத்து இதை வெற்றி படமாக ஆக்குன்ற ஒரு முயற்சியில் இந்த நம்ம நக்கீரன், ரேவதி போன்ற நம்ம மியூசிக் டைரக்டருக்கெல்லாம் இன்னும் சம்பளமே கொடுக்கல. அதே மாதிரி கேமராமேன் இதை இந்த மாதிரி தான் படத்தை பண்ணி நம்ம கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த படம் வெற்றி ஆகணும். இந்த விஷயம், இந்த இந்த சொல்ல போகிற இந்த விஷயம் வந்து சின்ன விஷயந்தான். இதுவே பெரிய கம்பெனி கையில் கிடைச்சா அது பெரிய பில்டப் பண்ணி எடுத்திருப்பாங்க. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் இதை வெறும் வெற்றி படமாக கொடுக்கணுன்றதுக்காக முயற்சி பண்ணி கொடுத்துருக்கோம். இதுக்கு உங்களுடைய மீடியாக்களுடைய வாழ்த்துக்களும் உங்களுடைய முயற்சியும் எங்களுடைய வெற்றி பயணத்தை துவக்கி வைக்கணுன்றது தான் எங்களுடைய ஆசை. எங்களுக்கு வாழ்த்து சொல்லி நல்லபடியாக எங்களை முயற்சி வைங்க.
இந்த டைட்டிலே பார்த்தீங்கன்னா தெரியும், புவி ஆசை காதலை வாழ விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு ட்ரையாங்கிள் சப்ஜெக்டாக வந்து சார் வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு லவ் பார்த்தீங்கன்னா வந்து இன்டர் கிராஸ் லவ் மேரேஜ் அது சம்மந்தமான ஒரு விஷயமும் இருக்குது. ஊர் சொத்தை வந்து கொள்ளடிக்கிற மாதிரி சார் சொன்ன மாதிரி கொள்ளடிக்கிற அவங்களோட அவங்கள எப்படி வந்து அந்த பொது சொத்தை வந்து பாதுகாக்கிறதுன்றதை வந்து தான் உங்கள் ரேவதி மேடம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் அவர் நக்கீரனும் பண்ணியிருக்காங்க. இன்னொரு லவ் இருக்குது, பியூட்டிஃபுல்லான லவ் இருக்குது. இல்லை ரெண்டு லவ் இருக்குது. இன்னொன்று வந்து பொதுநலம் சார்ந்த ஒரு விஷயங்கள் வந்து இந்த படத்தில் இருக்குது. படம் நல்லா அருமையாக வந்திருக்கு. அவர் சார் வந்து இது முத படம் இல்லை, அவர் நிறைய படம் பண்ணியிருக்காரு, எக்ஸ்பீரியன்ஸான ஆள். சினிமா துறையில் வந்து ரொம்ப போராடி நல்ல விதமாக இந்த படத்தை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காரு. கேமராமேன் நல்லா பண்ணியிருக்காங்க. சாங் வந்து மியூசிக் டைரக்டர் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. நடித்தவங்களும் வந்து நல்லா அற்புதமாக பண்ணியிருக்காங்க. வில்லனாக வந்து மாதேஷும் பண்ணியிருக்காப்புல. அப்புறம் இன்னும் நிறைய பேர் பேர் சொல்லலை, இவங்க எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் வாழ்த்து. எங்களை எல்லோரும் வந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வரணுன்றதை வேண்டி கேட்டுக்கிறேன். Thank you, thank you.